ஓகே, இப்போ வந்து ஒரு பெருக்கல் விருத்தியை பொறுத்தவரையில பெருக்கல் விருத்தியினுடைய பொது உறுப்புக்கான சமன்பாடு வந்து டிஎன் சமன் A into R in n minus 1 அப்படின்னு சொல்றோம். அதாவது ஏன்னு சொன்னா முதல் உறுப்பு, ஆர்ன்னு சொன்னா பொது விகிதத்தை வந்து குறிக்கும். இப்ப இது என்னத்தை குறிக்குது அப்படின்னா முதலாவது உறுப்பு, அதாவது T1 என்று சொன்னால் ஏ, இரண்டாம் உறுப்புன்னு சொன்னா ஏ இன்டூ ஆர், மூன்றாம் உறுப்புன்னு சொன்னா ஏ இன்டூ ஆர் இரண்டாம் அடுக்கு. அதாவது இங்க போடுற எத்தனையாவது உறுப்பு கேட்கிறோம் அத்தனையாவது உறுப்புல இருந்து ஆறுக்கு ஒரு அடுக்கு குறையும். அதே மாதிரி நான்காவது உறுப்புன்னு சொன்னா ஏ இன்டூ ஆரின் 3, அதே மாதிரி ஐந்தாவது உறுப்புன்னு சொன்னா ஏ இன்டூ ஆரின் 4 அப்படின்னு சொல்லி வரும். ஓகே, இப்ப இதை வச்சுக்கொண்டு 2023ஆம் ஆண்டு வந்த ஒரு பேப்பர் கேள்வியை தான் பார்க்க போறோம். இப்ப இரண்டாவது உறுப்பு வந்து 6, ஐந்தாவது உறுப்பு 162 இருக்கக்கூடிய ஒரு எண் தொடர் பெருக்கல் விருத்தியில பொது விகிதம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இப்ப இது பொது விகிதத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம எடுக்க வேண்டிய ஐடியா என்னன்னு சொன்னா, முதலாவது இரண்டாவது உறுப்பை நம்ம வந்து எப்படி எழுதலாம்? இரண்டாவது உறுப்புன்னு சொன்னால் ஏ இன்டூ ஆர் அப்படின்னு சொல்லி எழுதலாம் இல்லையா? அதே மாதிரி ஐந்தாவது உறுப்புன்னு சொன்னா அதை ஏ இன்டூ ஆரின் நான்காம் அடுக்கு அப்படின்னு சொல்லி எழுதலாம் இல்லையா? இப்ப கேட்டிருக்கிறது என்னன்னு சொன்னால் பொது விகிதம். சோ இதை காண்றதுக்கு இலகுவான வழி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, முதலாவது இந்த ஏ நம்ம நீக்கி விட்டோம்னு சொன்னால் இந்த ஆரை இலகுவா கண்டலாம். சோ அதுக்கு நம்ம என்ன செய்யணும், இந்த ஏயை நீக்கிறேன்னு சொன்னா முதலாவது T5ல இருந்து, அதாவது ஐந்தாவது உறுப்புல இருந்து இரண்டாவது உறுப்பை பிரிக்கணும் இல்லையா? சோ அப்படி செஞ்சோம்னு சொன்னா ஏயினுடைய ஆறு நான்காம் அடுக்குல இருந்து ஏ இன்டூ ஆறை பிரிச்சோம்டா 162 ஆறால பிரிபடும். ஸோ இந்த ஏயும் இந்த ஏயும் கேன்சல் ஆனா வாரது இந்த ஆர் உண்டு இந்த ஆர் உண்டு கேன்சல் ஆயிரும். ஸோ ஆர் கல நான் எழுதலாம் மூன்றினுடைய கணம் அப்படின்னு சொல்லி. ஸோ அடிகள் சமனாயின் அடுக்குகள் சமன் மாறி ஆர் சமன் 3.